அன்பிற்கினிய Ravanar Kural தோழர்களே, வணக்கம். நான் உங்கள் குரு ராஜாராமன். காரைக்கால் டவுன் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் புண்ணாக்கு புருஷோத்தமன் தொடர்ந்து லஞ்ச லாவணிய குற்றச்சாட்டு சிக்கலில் சிக்கி வருகிறார். இத்தகைய கேடுகெட்ட செயல் ஒன்றை தற்பொழுது பார்ப்போமா? Ravanar Kural இயக்கத்திற்கு கிடைத்த நம்பத்தகுந்த தகவல் என்னவென்றால், காரைக்கால் சுனாமி குடியிருப்பில் குடியிருந்து வரும் செஞ்சி மலை என்பவருடைய மகன் கோவிந்தன் என்பவன் கஞ்சாவோடு கையும் களவுமாக பிடித்த காரைக்கால் டவுன் போலீஸ் காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்து கோவிந்தன் உறவினரிடம் 15,000 ரூபாய் லஞ்சமாக பெற்றுக்கொண்டு கோவிந்தன் மீது கஞ்சா வழக்கு போடாமல் பொது இடத்தில் குடிபோதையில் துர்பாஷையால் திட்டிக் கொண்டிருந்ததாக காவல் நிலையத்திலேயே பெயிலில் விடக்கூடிய குறைந்த தண்டனை அளிக்கக்கூடிய 296 உட்பிரிவு பி, மேலும் 355 பிஎன்எஸ் 2023 என்ற வழக்கு பிரிவை போட்டு காவல் நிலையத்திலேயே அவர்களை லஞ்சம் பெற்றுக்கொண்டு ஜாமீனில் விட்டதாக Ravanar Kural இயக்கத்திற்கு நம்பத்தகுந்த தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கோவிந்தனை எத்தனை மணிக்கு போலீசார் காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்தார்கள் என்று டவுன் காவல் நிலையத்தின் சிசிடிவியினுடைய பதிவை பார்த்தாலே இவர்களுடைய திருட்டுத்தனத்தையும் யோக்கியையும் தெரிய வரும். முதல் தகவல் அறிக்கையில் கைது குறிப்பு தயார் செய்ததை பற்றி குறிப்பிடவே இல்லை. Veerapandian SGASI Karaikal town police ஸ்டேஷனில் ஜிடி பொறுப்பை யாரிடமிருந்து எத்தனை மணிக்கு பெற்றார் என்ற விவரம் முதல் தகவல் அறிக்கையில் இல்லை. மேலும் குடிபோதையில் கோவிந்தன் இருந்ததற்காக அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று மருத்துவச் சான்றிதழ் பெற்றதாக எஃப்ஐஆரில் பதிவு செய்யப்படவில்லை. குற்ற எண் 261/2005 எஃப்ஐஆரில் பதிவு செய்தது யார் என்ற விவரம் எஃப்ஐஆரில் குறிப்பிடவில்லை. இந்த வழக்கை விசாரணை செய்ய எஸ்ஜிஏஎஸ்ஐ வீரபாண்டியனுக்கு யார் அனுமதி கொடுத்தார் என்ற விவரமும் குறிப்பிடப்படவில்லை. மேலும் ஆபீசர் இன்சார்ஜ் பெயர் மற்றும் அவருடைய ரேங்கு எஃப்ஐஆரில் குறிப்பிடப்படவில்லை. மேலும் இப்படி பல குற்றச்செயல்கள் உள்ள எஃப்ஐஆர் தான் செல்லாத எஃப்ஐஆர் போடப்பட்டுள்ளது. இந்த செய்கையை கவனிக்க வேண்டிய புண்ணாக்கு புருஷோத்தமன் எந்தவித ஒரு சட்டப்பூர்வமான கடமையை செய்யாமல் லஞ்சம் ஊழல் புரிவதிலேயே குறியாக இருப்பதால் காரைக்காலில் உள்ள சமூக ஆர்வலர்கள் தகவல் கொடுக்கிறார்கள். காரைக்கால் எஸ்பி இருக்கிறார்கள், எஸ்எஸ்பி இருக்கிறார்கள். இந்த புண்ணாக்கு புருஷோத்தமுடைய லஞ்ச ஊழலையும் தவறான எஃப்ஐஆர், இன்கரெக்ட் எஃப்ஐஆர் போட்டு எஸ்டிபிஓ, அதாவது எஸ்பி மூலம் எஸ்எஸ்பிக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரு சட்டம் கூட இந்த கேடுகட்ட புண்ணாக்கு புருஷோத்தமனுக்கு தெரியவில்லை. இத்தகைய தொடர் லஞ்ச ஊழலில் காரைக்கால் காவல் நிலையத்தில் உள்ளவர்கள் செயல்பட்டு வருவதால் காரைக்காலில் ஒரு அரசு ஒன்று இருக்கின்றதா, சட்டப்படி காவல்துறை நடக்கின்றதா என்ற சந்தேகம் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கின்றது. மேலும் புண்ணாக்கு புருஷோத்தமன் செய்த, அதாவது 26/10/2025 அன்று செய்த மேலும் ஒரு லஞ்ச ஊழல் நாளை வீடியோவாக வெளியிடப்படும். நன்றி, வணக்கம்.